குஞ்சு மச்சான் குஞ்சு.
ஆ வாடா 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 வா.
வீட்டை நிற்கிறியா?
ஓ நான் வீட்டான் இருக்கேன், வாடாப்பா.
அவருக்கா எட்டி பார்த்துட்டு போக வேண்டாம் வந்துடான்.
ஆ ஆ என்ன இந்த நேரத்துல வர? என்ன வீடு
ஞாயிற்றுக்கிழமை குளிரும் மழையும் பெஞ்சது, ஒரு எட்டி பார்த்துட்டு போக மாட்டேன். என்ன வாயோட இருக்கா? ரெண்டு வாயோட.
ஒரு நாளாவது நிம்மதியா இருப்ப விட விடுறாங்களா? வாங்க வாங்க வந்துடுறாப்பா, வாடா வாடா வாடாப்பா.
என்ன மொழி வளம் சரியில்லை உனக்கு. ரெண்டு வந்த வையோட ரெண்டு வச்சு கொண்டிருக்கிற. என்னடாப்பா இது எல்லாம் புட்டுன்னு சொன்ன அன்றைக்கு புறா திருப்பி.
ஓ அங்க நான் நேற்று அவர் சாமதி விட்டு போடணும், அங்க இலவசமா தந்து விட்டாங்க.
ஆ ஆ
இலவசம் தந்தா போடுறேன் நான்.
நீ அப்புறம் குடி குடிச்சிருப்பி
முடிஞ்சோன்னா அப்ப இருந்தே அடிச்சு கொண்டிருக்கேன்.
அப்படின்னு நல்ல சாமான்லாம் வாங்கி வச்சிருப்பாங்கல்ல. இப்போ ரெஸ்டாரண்ட் அங்கே நல்லா செய்வாங்க தமிழாக்கள்.
ஓ ஓ வேலண்டைன் ஆ மற்றது இது தூளமும் இல்லை.
ஆ ஆ ஆ எல்லாம் நல்ல மண்ணெண்ணெய் வாசம் இல்லை அதில். அதெல்லாம் குடிக்கிறேன், நான் விட்டுட்டேன், அதெல்லாம் குடிக்கிறல.
அவ காருக்கு விட்டு ஓடலாம் இருக்கு.
அது அறுக்கப்பட்டு இது என்ன மச்சான், அது மண்டை அடிக்குது, அதுக்கு அதை நான் குடிக்கல. அதை விட நாட்டு சாராயம் குடிக்கலாம்.
அடே மண்டை இருக்கவனு குடிக்கல, எனக்கு தான் டாபா இல்லை அது.
எனக்கு எப்பயும் இந்த பிரச்சனை என்ன இதெல்லாம் தாப்பா. இதெல்லாம் அங்கே வந்து இந்த ரம்மி மாட்டின் இருக்குல்ல, அங்கே ஊரில் வந்து பிள்ளை பெத்தாக்களுக்கு தான் கொடுக்குறது.
ஆ என்ன பிள்ளை பிறாங்களுக்கு கொடுக்க வரலாம்.
புள்ள பெற இல்லடாப்பா, புள்ள பெத்தாக்களுக்கு. உனக்கு தான் புள்ள பெற என்ன தான் இருக்கு. வேற புள்ளைய காண்ற நேரங்களில் புள்ள பெற ஒரு ஐடியா இருக்கு போகிறது. இதெல்லாம் நிப்பாட்டி போட்டு இதெல்லாம் போட்டால் அப்புறம் ஒன்றும் வேலை செய்யாது.
கொஞ்சம் அடிக்கின்ற
வந்த நாங்களும் ஞாயிற்றுக்கிழமை நாளைக்கு வேலைக்கும் போகணும்.
ஏழை என்னடாப்பா, நாளைக்கு ஒரு லீவை போடுறாப்பா.
ஆ இது என்ன
எவ்வளவு 35 வருஷமா வேலை செய்யணும். எது வேணுமாடா? இது வேணுமா அது வேணுமா?
அது அந்த கற்பனை தான் படு.
ஆ
கற்பனை பிளாக் லேபில் ஒன்று போட்டு அடிச்சு பார்க்கணும். இது என்ன பிராண்ட் தான்.
ஆ
நான் நீ வர கூட தனியாக
ஆ ஆ என்ன கலந்து கலந்து அடிக்கணும். இதெல்லாம்
கலந்து தான் குடிக்கணும். இது புற திருப்பி இருக்கிற கொஞ்சம் தான் இருக்கு இதுக்குள்ள.
ஆ
அதுவும் போய்
இருக்கிற வியாதோட இதுவும் வேற சேர்ந்து வேற வியாதி ஆயிரும்.
ஆ
மஞ்சு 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 இல்லாட்டி மஞ்சு
நம்ம எடுத்துருவோம். அதில் இருக்கு. ஆ
என்னப்பா கூப்பிடுறீங்க?
என்ன அந்த கோலாவை கொண்டு வந்தாப்பா? இதுக்கு இது என்னடாப்பா தனியா குடிக்கிறது?
என்னண்ணே நேற்று அந்த பாட்டில அடிச்சு போட்டு வேண்டாம்னு சொன்னீங்க, என்ன காலையில தொடங்கிட்டீங்க?
கொஞ்சம் இப்போ நம்மளுக்கு இப்போ நாம் வந்து இப்போ நம்மளுக்கும் பேச்சு குழப்பம் கூடாது. இப்போ தேர்த்து இதாக இருந்தான்னு சொன்னவர் இப்போ இதை வச்சு தந்திருக்காரு.
சரியப்பா, அண்ணா வந்திருக்கிறனால உங்களுக்கு நான் எடுத்து வந்தாரு.
இருடாப்பா, நான் போய் கோலா எடுத்து வாரேன்.
சரி, எடுத்துக்கொண்டு வா, எடுத்துக்கொண்டு வா. ஆ தேத்தனின்னு சொல்லி போட்டு இதில் பட்டு தந்து ஆ பார்ப்போம் பார்ப்போம் என்ன நடக்கு. ஏதாவது வந்து அன்பா தரும் பொழுது வேணாம்னு சொல்லக்கூடாது. இன்னும் கோலா கடைக்கு போறியா இல்லை வேற எங்க போறியா? சரி சரி, கடைக்கு போறோம்டா போய் வேற தண்ணியை போட்டு குடிப்போமா? கடைக்கு தான் போயிட்டான் போடாது. போற போக போக பார்த்தா எவ்வளோ நேரம் செல்லுது.
அப்படியே ஓப்பன் ஆயிருப்பா. அஞ்சு அந்த கோலா
ஆ ஓ, இதெல்லாம் விட்டு விட்டு தான் குடிக்கணும்.
கோலா குளிர் ரூம்ல இருந்தா இருக்கணும் வரோம்.
இப்போ இது இந்த இந்த இதுக்கெல்லாம் தண்ணி விடக்கூடாது.
ஆ
அப்புறம் பச்சை தண்ணியாக போயிடும். சும்மா ஒரு சொட்டுக்கு நிறையா.
சர்க்கரை வியாதியாண்டா இதை குடியக்கூடாடா.
சர்க்கரை விசாரி, நீ சர்க்கரையாண்டா சர்க்கரையை தான் சாப்பிடணும்.
ஆ
ம் ம் ஆ ஆ தான். உனக்கு அந்த சீனி வருத்தங்கள் ஒன்றும் இல்லை.
இல்லை, சீனி வருத்தமும் இல்லை, சர்க்கரை வருத்தமும் இல்லை.
சர்க்கரை வருத்தம் தான். ஆ, ரெண்டும் ஒன்று தான், ரெண்டும் ஒன்று தான்.
ஆ ஆ சில பேர் அப்படி சொல்லுவாங்க, சில பேர் இப்படி சொல்லுவாங்க.
சீனி சர்க்கரையும் ஒன்று தான் சொல்கிறாங்க. ஆ ஆ ஆ
அடே இதை சொல்றாடாப்பா, நேற்றுடாப்பா சாமித்திட்டு போனார்.
ஆ ஓ, சொல்லு விஷயம் சொல்லு.
எங்கட சனங்கள்றாப்பா காஞ்சமான கம்பளம் விழுந்த மாதிரி சாப்பாடு ஏடாப்பா குச்சுக்கமா இருக்கு.
ஏண்டாப்பா? ஆ
கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து சாப்பிட்டுட்டு போனமெண்டா இன்னொரு எடுக்கலாம் தானே.
ம் அப்படித்தானே முறைடாப்பா.
என்ன போட்டு வெளியே போட்டுருக்காங்க, ஒரு தரம் தான் கொடுக்கப்படும். அது முடிஞ்ச பிறகு நீங்க வெளியில வீட்டை போய் சாப்பிடணும். அப்படியே போடுறான் இல்லையே.
சரி சரி. எங்கட சாப்பிட்றது புட்டு இடியப்பங்கள் கொத்து ரொட்டி அது இந்த பிரியாணி என்றால் ஒன்றை ஒன்றை எடுத்து சாப்பிட்றான், சுவைக்கிறான் முறை. எல்லாத்தையும் அள்ளி போட்டுட்டாப்ப அப்புறம்
அரைவாசி மடாப்பா எல்லாம் எரிஞ்சது என்ன
அதாப்பா பெரிய இடத்தை விடப்பா இந்த நாளில் சாமான் சுத்தாம இல்லை
என்ன உலகம் புறாவும் பில்லியடாப்பா.
இல்லை அதானே.
அப்ப டொனால்ட் ட்ரம்ப் வந்தவனோடாப்பா எல்லாத்தையும் விலையை கூட்டி விட்டாங்க.
ம். ஓ, இப்போ இந்த கிரீன்லேனா அந்த லேண்டில் போய் அதை போய் கொண்டிருக்கு டிவியில்.
ஓ அவர் ஒரு குழந்தை பிள்ளை மாதிரி.
அது பாரு, அவன் ஒரு மண்டை பழம் அது உண்மையா? அவன்
டேய் அப்படி சொல்லாடாப்பா, அவன்டாப்பா இதை கேட்டு சொல்ல மிஷில கீசில அடிச்சு எங்கட மாட்டையில ஓடுருவான்டாப்பா.
லூசு. அவன் உலகத்திலே முதலாவது பணக்கார ஆள்.
ஓ ஓ அவன் பெரிய மாதா மாதா முடி.
மாதா முடி முடி மாதா என்ன மாதா முடி. சரியா? இது இது முட்டணி ஒருக்கா
ஓ ஓ
Oh
Oh my God.
வருஷம் பிறந்து பொங்கலும் முடிய போகுது. முடிஞ்சு பொங்கல் முடிஞ்சு.
ஆ ஓ பொங்கல் முடிஞ்சோ?
ஓ, மாட்டு பொங்கல் பொங்கல் இல்லையா?
இல்ல இல்ல, என்ன மாட்டு பொங்கல் எங்கடா? எங்களை இங்கே மாடு எங்க நாங்க எங்கே போவோம்.
இங்கே ரெண்டு மூணு மாடு நிற்குது இங்கே ரோட்டு வழியே தெரியுது. ம், கறக்கும், நல்லா கறக்கும்.
ஆ நல்லா கறக்குமா? ஆ
எங்கிற மாடுகள் தெரியும் தானே,
நல்லா சாப்பிட்ற சாப்பாடுகளுக்கு
தெரியும் தானே. எல்லாம் எலும்பும் தோலும் தான் இருக்கு. அது வாழை ஆட்டுறதுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு தான் ஆட்டுது. ஏனண்டா ஒன்றுமே இல்லை.
அடையா அதானே அப்பா.
சாப்பாடு கொடுத்தா மாட்டுக்கு. அது ரோட்டு வழியா அங்கே இங்கே காஞ்ச புல்லுகள் அந்த ஓட்டுற படங்கள் ஓட்டுவாங்க விளம்பரம்.
ஆ விளம்பரங்கள் ஓட்டுற பேப்பர்கள்.
அதில் நக்கியாக்கி அடிச்சு சாப்பிட போட்டு போவோம் வா
ஆ நக்கி இழுத்தா. ஆ உண்மையோட உண்மைதான்டா. வீட்டை வந்தோடனே பாலை மாத்திரம் முளைய பிடிச்சி பிடிச்சி கர கரண்டு கறந்து ரத்தம் பர்ற கறப்பாங்கள்றாப்பா.
கர்ற கர்ற கரண்டு கறந்து தண்ணி வர காட்டி வர மட்டும் கறக்கும்
ஐயோ.
திருந்தாங்க. பாவம் தானே அது. ஒரு அதுக்கெல்லாம் குட்டி குட்டி போட்டா குட்டிக்கும் பால் இல்லை.
ம் ஆ ஆ
இவங்க கறந்துருவாங்க அப்படியே பாக்குது. நீ என்ன செய்யறது? அப்படியே போகுது.
மற்ற இன்றைக்கு ஸ்கூல்ல ஏதோ சரஸ்வதி என்ன இது சரஸ்வதி பொங்கல் செய்யறாங்களாம்.
ஓ, பொங்கல்.
ஓ
உனக்கு இந்த பொம்பளை பேர்ல கொஞ்சம் ஆசை.
சரஸ்வதி லட்சுமி.
சரஸ்வதி, லட்சுமி.
புதுசா அப்படியான இதில் வந்தா உனக்கு குழுகுழு வேற
அதானே ஒரு இதானே கிளு கிளு போ.
ஆ
இன்னும் அடி ஸ்கோர்.
சரி, நீ விட மாட்டடா, கொஞ்சம் விட்டு விட்டு தான் குடிக்கணும்.
விட்டு விட்டு அதே.
முட்டி குடிச்சு போட்டு சரியா நாங்க நண்பர்கள் தானே.
சரி, இதண்டா நீ அந்த மூலையில படுறா, நான் இந்த மூலையில படுக்கிறது.
சோக்கா இருக்கு, நல்ல நல்ல கலப்பு, நல்லா கலந்துருக்க.
ஓ சூப்பர். ஓ நல்ல கலாப்போ.
நீ பேய் பின்னம் தானே கலக்கிறதுல நீ அடிக்காம
கலக்கிறதுக்கு கலக்கிறதுக்கு குழப்புறது எல்லாம் நல்லா நான் செய்வேன்.
இன்னும் அடியா கலக்கிறது நீ வழியா செய்வ.
ஓ அப்புறம் என்ன மாதிரி ஏன் சும்மா என்ன சும்மா வந்துடாப்பா.
சும்மா எட்டி பார்த்து போர் அடிக்குது.
ஆ
நேற்று மேலே அப்படி இப்படி சும்மா ஒரு ஹெல்ப் பண்ணி போட்டுருந்தாங்க. ஒரு டைம் போய் சம்பளம் பானம் தான் சாப்பிட்டது.
ஆ
சாப்பிட்டு கொஞ்சம் கரா குறாருன்னு தெரியும். சம்பல் அது இந்த ஏதோ கட்டை சம்பளம் போட்டு விட்டாங்க பாப்பா.
தேங்காய்
விடிய விடிய நெஞ்சு.
அடே தேங்காய் போடாப்பா.
ஆ ஆ
சில பேர் எனக்கும் தேங்காய் பூ ஒத்துக்கொள்ளாது. ஒத்துக்கொள்ளாட்டி விட்டுருவோம்டா. உடம்பு சொல்லுது உன்னால இயலாது என்றதான் அது காட்டுது என்ன அந்த அதுகளை நாங்கள் விட்டுருவோம்.
ஆ காட்டுது. அது எங்க காட்டுது? ஒரு காட்டுற மாதிரி தெரியல. இதுதான் காட்டுது.
காட்டு இதெல்லாம் தான் காட்டு.
படத்து கிடக்க காட்டுது போத்தல. என்ன அன்னைக்கு பார்த்தேன், லாம்புல இருந்து ஒரு போத்த தொங்குற மாதிரி இருக்கு.
சீ
ஓ கனவுல ஒட்டின்னா அது வெறும் கனவா போயிட்டு
அது
அதே வரீனே. அது முடிய போற 4:30 மணிக்கு போத்தல கனவு காண்றா அதுவும் வெள்ளிக்கிழமை நாள்.
அதானே. சீ அடே நல்ல நாள் எவ்வளோ இலவசமா கிடைச்சி போத்தல நீ
ஓ நல்ல நாள், நல்ல நாள் ஒரு கூட தரமாட்டான். இருந்ததையும் தண்ணியை விட்டு கலக்கி அடிச்சுட்டு தான் படுத்தினான்.
அடிச்சிட்டு
ஓ போய் அனுப்பு தெரியும்.
ஆ
இது வேற இன்னொரு இதாண்ட பொழுதுபோக்கு. வேற இந்த பொழுதுபோக்கு.
அது சரி வேற
அப்புறம் நாங்கள் குடிச்சு குடிச்சு போட்டு சட்டிமான ஒன்றும் உடைக்கிறது இல்லை.
அது சரியா.
புற உடைச்சா அவ்வளோ உடைச்சி விட்டாங்க நம்மளை.
அடே சில பேர் இருக்காங்க பாப்பா, சண்டை பிடிக்கிறதுக்குன்னு குடிப்பாங்க பாப்பா.
ஆ குடிக்கிறாங்க.
வர்றதுக்கு குடிக்கிற போத்தல் வேண்டைக்கே யோசிப்பாங்க.
ம்
இவரோட இன்றைக்கு இந்த முறை நோமலா இருந்தா கயக்க மாட்டா, தண்ணி அடிச்சாதான் இவரோட கொண்டு போகணும், அப்படித்தான் வருவாங்களே என்ன சில பேர். நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் அடிக்கிறோம், சந்தோஷமா கதைக்கிறோம்.
வெள்ளைக்காரன் குடி. வெள்ளைக்காரன் அடித்தாலும் உஷாரா அவன் அப்படிதான்.
உஷாரா தான் இருப்போம்.
இது எங்கிறத மூக்கை பொத்தி கொண்டு அடிக்கிறது.
அடிக்கிறது
இங்கே காட்டி அங்க ஒருத்தன் இருக்கான்டா. எங்களை ஊர்ல இருந்தோம். நல்லா போய் கடையில மாட்டு மாட்டுன்னு மாட்டி போட்டு அங்கிருந்து துப்ப வலிக்கிடுவான்.
சரி
எல்லாருக்கும் பேசி பேசி தெரியுதா, துப்பி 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 கோயில் வந்தோடனே துப்ப மாட்டான்.
கும்பிடுவானா
கும்பிட்டு போட்டு அப்புறம் கோயில் தாண்டவனே வர்ற தெரியுதா.
துப்பா
எங்களாக்கள் மற்ற விளையாட்டு மற்ற பாசையில கதைச்சு ஓ பேசி கொண்டு போவான்.
காய்ச்சியா
புறப்புறத்துக்கு தான் போவான்.
சரி
யாரு கண்டாலும் காரி துப்புறது. அது ஒரு பைத்தியம்.
அப்புறம் அது ஓகேடாப்பா, மற்றவனுக்கு பிரச்சனை இல்லாட்டி ஓகே, துப்புறதானே.
ஓ
அது சரி. என்ன மாதிரி நேற்று ஃபுட்பாலுக்கு போனியா, ஏதோ டிக்கெட் வித்தியோ என்னன்னு சொன்னாங்க.
ஓ இந்த வயல் வந்து சிமிங்கிற ஒரு கிளப்பால உதவி செய்ய சொன்னாங்க. ஓ சார் ஞானம் நாம சனம் வந்தது.
ஆ
அது இந்த முறை அந்த குழஞ்சி போச்சு.
என்னது விளைஞ்சது?
என்னென்னா வளமையாக நாங்கள் பிரியாணிகள் கொத்த ரொட்டி எல்லாம் போட்டு வர்ற சனத்துக்கு கொஞ்சம் கொடுத்து எல்லாம் வந்து அதுக்குன்னு சில பேர் வாரதுன்னு இந்த சிட்டிக்கு வந்தால் கொஞ்சம் அது இந்த முறை கொஞ்சம் வந்துட்டு அவங்களுக்கு அந்த மேஜன் தெரிந்தானே அதுக்குரிய அவங்க சொல்லி போட்டான் சமைக்கல் ஒன்றும் செய்யலாது.
ஆ ஆ உஷார் பண்ணி ஆ ஆ சாப்பிட்டு விட்டு போகணும்.
தங்கட சாப்பாடுகள் தங்கட இதுகள் இதுதான் அவங்களும் நல்ல வியாபாரம்.
ஆ
நேற்று அவங்களும் திருப்தி நல்ல வியாபாரம்.
ஆ ஆ
ஆனால் நாம சனம் இரவு 9 மணிக்கு தான் முடிஞ்சது.
அது ஆ ஆ ஆ அது நல்ல விஷயமாடாப்பா.
ஓ ம்
எங்கடையா கிடைஞ்சும்மா அதில் ஒரு கொட்டி கொட்டி அதை இதாண்டு வந்து எல்லாம் துப்புரவு பண்ணி தெரியுதா என்ன வடிவா வச்சிருக்காங்க. அதை நாங்கெல்லாம் வடிவா
ஓ மற்ற இந்த விண்டோஸ் வெளியில ஃபுட்பால் பிரச்சனை இல்லை. வெளியே டென்ட்டை போட்டுக்கிட்டு இங்கே சாப்பாடு தெரியும் தானே. வெங்காயத்தையும் போட்டு முட்டையும் போட்டு பச்சை மிளகாயும் போட்டு வாட்டி விட்டா தெரியும் தானே.
அடிச்சிட்டா கொத்து.
பிள்ளை மனம் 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 தானே. அன்றைக்கு இறால் பொரியல் கேட்டாங்க.
ஆ ஆ
இறால் போட்டுட்டாங்க என்ன கேட்டாங்க.
இறால் கொத்து.
இறால் கொத்தண்டா.
ஆ
இவ்வளவு நாளும் கொத்து போடணும், இந்த இறால் கொத்து நான் போடலை. இனி போட பார்த்தா கனவா கொத்தும் கோப்பா ஆளை மாறன்னு சொல்லி முட்டை கொத்து போட்டு கொடுத்தோம்.
கேட்பாங்க. ஆ அது சரி.
ஓ அவர் மாற்று விருப்பம் இல்லையா, அவருக்கு அவர் முட்டை கொத்து போட்டு சாப்பிட்டு போயிட்டார்.
இறாலும் முட்டை. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஆனால் 75 ரூபா அப்போ கொத்து ரொட்டி.
சரி, என்னடா பாரு, ரெண்டு மாவை போட்டுட்டு ரெண்டு துண்டு இறைச்சி இறைஞ்சி போட்டு 75 ரூபான்றான்.
இப்போ விற்கிற விலையும் தெரியும் தானே. மாற்றைக்கு இப்போ 120 ரூபா 130 ரூபா தெரியும் தானே.
அது சரியா?
ம் இந்த மட்டும் துண்டு ஒரு அன்றைக்கு வாங்கினேன் 140 ரூபா.
இஞ்சி
அதில் காவாசி பிட்.
ஆ அதான் இஞ்சிடாப்பா பிரச்சனை என்னட்டா எங்கடா அப்படியே நாயை பிடிச்சி கிடிச்சி உரிச்சு கிடிச்சி அதோட கலந்து கலந்து போகல.
ஆனால் நல்ல
இங்கே நாயங்க நாயை வந்து ரோட்டு வழியை காண்றே கஷ்டம்.
ஆக்களை காணா நாயக்கான அதுக்குண்டு அதுக்கு கட்டில்கள் அதுக்குண்டு சாப்பாடுகள் அதிகம் மனுஷன் கொண்டு போய் எங்கே கொண்டு போனா ஊசி அடிக்க போறான். ஏன் கொல்ல புரியாத சிசி ஏதோ வருத்தமா ஊசி அடிக்க போறான்.
ஊசி அடிக்க
புறவை சொல்லிச்சு 3500 ரூபாய் அந்த ஊசி.
அப்பா 3500 கொரோனாண்டா எங்கட நாட்டு காசுக்கு எவ்வளோ அப்பா நாய் பண்ணியே வச்சிருவாங்களா?
ஒரு நாய் பண்ணைய வச்சிருக்கிறான். இதில் வச்சிருக்கு. இதுக்கு ஒன்றும் தொட்டுறது சொல்றது கடலே கடலே என்னடா
மஞ்சு
ஓ
சும்மா.
என்ன மஞ்சு ஒன்றுமே குடிங்க குடிங்கன்னு சொல்றீங்க இல்லையா? அவனுக்கு டேஸ்ட்டுக்கு குடிக்கிறவனுக்கு டேஸ்டா?
இப்ப போற போக்கு பார்த்தா
ஆ
இருங்க, எடுத்து வந்தாரு. அண்ணாக்கா கொண்டு வரணும்.
ஆ
போற போக்கு பார்த்தா சாக்கரை தண்ணியும் தருவீங்க உனக்கு.
ஆ நாம எடுத்துன்னு வரோம் இருங்க.
எடுத்து கொண்டு வா, எடுத்து கொண்டு வா, எடுத்து கொண்டு வா. இதுல முக்கியம்டா. எதுவும் இதில் இதுண்டா கிடைக்கிறது. அதுக்காக பானைக்கணை கொண்டு வரல சரியா? ஓ பானையும் சம்பளம் தான் நேற்று சாப்பிட்டது, அது சரி வரா. இப்பதானே தமிழ் கடையில் விற்கிது நல்லா வரத்துக்கிறது எல்லாம். அன்றைக்கு பக்கோடா வாங்கி வந்தது மச்சான், சட்டியான இது கடிக்கலாம் பக்கோடான்னு சொல்லி ஒரு
என்னது? ஆ போடா.
இது
அது சொச்சான இது கடிக்கல பல்லு ரெண்டா போ பாத்து.
கடிக்கல. வயசு போன காலங்கள்ல பல்லு கவலைப்படாப்பா.
ஓ வர ஓ ஓ இது
இது மனுஷி லண்டன் தங்கச்சியாக்கள் வந்துட்டு லண்டனுக்கு போனது பண்ணி வந்தார்.
லண்டன் ஓ
கார அம்சோட என்னது
இதுதான்.
இது கேராசு எங்களோட ஐயாவோட ஃபேவரட். அதனால நான் லண்டன் போனா மறக்காம எப்பவும் வாங்கிட்டு வரேன். எங்களோட ஐயா பிடிச்ச சாப்பிட்டு
அது அவங்களோட ஐயாண்ட ஃபேவரட்னா என்ன எங்களுக்கு பண்ணிட்டு வருவானு.
இது நம்ம திருவிழா காலங்களில் அந்த வண்டியில விற்பாங்க நாட்டுல.
ஓ நாட்டுல.
அந்த முறுக்குகள், அந்த இதுகள், அந்த தேங்குழல்கள், அது ஆ ஆ ஆ புல்லு மாதிரி கிடக்கு.
ஓ ஓ ஓ டேஸ்ட் பண்ணி பாடுறேன். நல்ல என்ன இது பல்லு ஒரு பேஜ் நல்ல நைஸா போகும். சாப்பிட்டு பாடுறேன். ஓ ஓ
அங்க கொஞ்சம் மெல்லிசா இருக்கு, மொத்தமா இருக்கு.
ஓ ஆனா நீ சொல்ற முறுக்கோ இது காராசர்.
இல்ல, இது கேராசு.
இது இந்தியாவில ஃபேமஸ்.
காரசம் நல்லா இருக்கு,
இந்தியா
ம் ஓ ஓ காராசர்.
காரசாரமா இருக்கு. இது அதுதான் பேர் காரசாரம்.
கேராசு.
ஆ
மற்றது
நாளைக்கு காரசாரமா இருக்கு.
மற்றடாப்பா வவுனியால ஒரு சாப்பாடு இருக்குடாப்பா, அது பேர் கவனக்காட்டு.
ஆ
ஓ என் தங்கச்சி சொல்லும் கவனக்கட்டன். எனக்கு என்னடாப்பா அப்படி ஒரு பேர் கமக்கட்டுன்னு தான் நான் சொல்றது.
ஆ
என்னடா கவனக்கட்டு ஒரு பலகாரம் என்ன,
அதான் என்ன மாதிரி இருக்கு? நான் கேள்விப்படல.
அது இந்த பணியாரம் மாதிரி இருக்கு.
பணியாரம் மாதிரி இருக்கு. ஓ, அந்த அகண்டு மேல ஒரு கொண்ட மாதிரி இருக்கு.
ஓ கொண்ட மாதிரியா, அது பேர் கமலக்கட்டம்.
அது முஸ்லீம் மக்களுக்கும் கூட சாப்பிடுறது. உங்களுக்கு அந்த திருநாள் வந்தா ரெண்டோ ஒரு கொண்ட மாதிரி இருக்கும் பார்க்க, அந்த காளான் மாதிரி இருக்கும்.
ஆ
காளான் அந்த பிள்ளை தான் இருக்கு.
ஆ ஆ
கமக்கட்டா கமரக்கட்டா.
இது கமரக்கட்டன்னு. அப்ப நான் கேட்டேன் என்ன கமக்கட்டம் உண்டா?
இந்த குரங்கு இருக்கு, குரங்கு கட்டும் குரங்கு அட்டிச்சு இது கூட தொங்குமானு சொல்லுவோம்.
ஓ ஓ தொங்குமானோ?
தொங்குமானா நல்லா இருக்கும்.
நல்ல டேஸ்ட்.
நல்லா நறுக்கு நறுக்குன்னு இருக்கும்.
நான்
இறைச்சி நல்லா கருப்பு இறைச்சி நல்லா இருக்கும். என்ன இறைச்சின்னு கேட்டால் தொங்குமானு.
தொங்குமானோ நான் சாப்பிட்டுருக்கேன். ஓ நான் இருக்க சாப்பிட்டு.
சொல்றத பார்த்தா நீங்க ரெண்டு
கருங்குரங்கு தானே, கருப்பு குரங்கு தான்.
ஓ கரங்குரங்கு. ஓ கரங்குரங்கு தான் தொங்குமானா சொல்லுவாங்க. ஓ ஆ ஆ தொங்குறா.
தொங்குமான்னு சொல்றேன். அது தொங்குறபடியா குரங்கெல்லாம் தொங்குறதானே, தொங்குறது.
மானுக்கு போறது மான் பிடிபட இல்லைன்னா டக்குன்னு குரங்கு தானே, அங்கதானே குரங்கு தானே எக்கச்சக்கமா இருக்கு.
ஓ அங்க அங்க அங்க
டக்குன்னு கொண்டு சுட்டி கொண்டு கேட்கறது. ஏன்னா மான் கேட்டா சொல்றது இது வந்து தொங்கு மான் அண்டா சனங்கள் தொங்க காது கவ்வாது மான் ரெண்டு மணின்னு போயிடும்.
தொங்குமா. ம்.
கதைக்குள்ள பார்த்தா ரெண்டு பேரும் எல்லா இறைச்சியும் சாப்பிட்டுருக்கே போல இருக்கு.
என்ன நாங்கள் குரங்குல இருந்து பாம்புல இருந்து எல்லாத்தையும் சாப்பிட்டோம்.
நாங்கள் இல்லாம.
இந்த சண்டைக்கெல்லாம் தெரியும், அவ்வளோ ஒன்றும் இல்லாமல் அதில் தான் சாப்பிட்டது.
ஆ ஆ
மற்றதாப்பா குரங்கையும் குரங்கு எருமை மாட்டை சுட்டு போட்டு மரவத்தரன்னு சொல்லி போட்டு குற்றங்கரைச்சி மீது கிழங்கு போட்டு பரத்தில் போட்டு அது நோட் விற்றுவாங்க.
ஓ ஓ இறைஞ்சிர வந்தார்.
அது நல்லா தான் இருக்கும்.
எல்லாம் தான்
சின்ன வெங்காயம் மனம் போட்டு கடிச்சு.
அந்த சண்டை காலங்கள்ல இடாம அது ஃபேமஸ்.
ஓ
ஜனங்கள் கட்டி கொண்டு தான் அழுதாம இருக்கு.
நாங்கள் அங்கே இந்தியாவில் இருந்தாங்க. இந்த கருப்பு பண்ணி கொண்டு வரோம்.
ஓ
ஓ வந்து சுற்றி வர வீட்டெல்லாம் ஒரு மெய் மெய் அதை பார்த்தா சாப்பிட்றோம் நம்புறேன். எல்லாம் காயம் இல்லை, அது காயம் எல்லாம் அடிச்சு
பி நல்ல ஆக்கண்ட பீக்கி.
சத்தம் அது மூக்கும் பேய் மூக்கு. மூக்கு தான் இது ஆயுதம். அதான் உனக்கு சுத்தி பார்க்கறாங்க. மூக்கண்டா வண்டி மூக்க பார்த்துருக்கியா?
டேய், நான் போன வாரம் இந்தியா போய் எங்கட என்ன மனுஷன் தம்பி வீட்டுக்கு முன்னாலாண்டாப்பா அந்த பண்டி வளர்க்குறாங்க. அது வெளியில விட்டுருவாங்க. இரவு நேரத்துல ஒருக்கா பார்த்து வலையை போட்டு பிடிச்சாங்க. 15-20 பண்டி. என்ன மஞ்சுளா, ஞாபகம் இல்லையோ? அது பீ பண்டி தான்.
அது பேரே பீ பண்டி தான்.
பீ பண்டி தான்.
அப்ப மஞ்சுளா தாய் தகப்பனெல்லாம் பண்டி பண்ணை வச்சிருக்கீங்க?
இல்ல, இல்ல, இல்ல. அது வந்து அவங்க யாரோ வச்சிருக்காங்க.
வச்சிருக்காங்க.
அந்த ரோட்டு வழியை விட்டுருவாங்க. அது இரவுல பின்னேரத்துல பிடிப்பாங்க. பிளாக் பண்ணி போட்டை, ரோட்டை பிளாக் பண்ணி பிடிப்பாங்க.
அதுமாதிரி வெட்டி ஒரு இதுல போட்டு விற்பாங்க. சிவப்பு இறைச்சி, நல்ல ரத்தம், நல்ல உடம்புக்கு நல்ல.
ஓ, உடம்புக்கு நல்ல, நல்ல பீயில வளர்ந்ததுகள் நல்ல சத்தான
பீ நல்ல எல்லா கழிவுன்னு சொல்றாங்க. பீ தான் இப்ப ஏற்றுமதி செய்ய போறாங்க போல எல்லா பீ.
ஓ.
போற போக பார்த்தா.
அட, இதை சொல்றாடா அப்பா, உனக்கு குடல்ல பிரச்சனைண்டா வேற ஆக்கள்ட நல்ல பீ எடுத்து இதுக்கு கொடுக்குறாங்களே. இல்ல, அது பகுடி இல்லையடா, உண்மையாதான் கொடுத்து அவன் இதை வந்து வயிற்று சிஸ்டத்தை வந்து அந்த பீக்கு ஆக்குறாங்களே என்ன.
இந்த விஷ டாக்டர் சொல்றேன், பீ சாப்பிடுறோம்.
அப்படி இருக்கு. அப்படி உண்மையா இருக்கு.
கதையை கட்டி விட்டுருக்காங்க.
கதை இல்லையடா, அது உண்மை.
ஆனா மாட்டுச்சாணம் சாப்பிடுறோன்னு கேள்விப்பட்டேன்.
இது பீ, ஆக்கண்ட பீ.
ஓ, அண்டைய பார்த்தா எரும மாட்டு பின்னுக்கு நின்று குளிக்கிறாங்க.
மாட்டு சாணத்துல.
மாட்டு சாணத்துல குளிக்கிறான். குளிச்சாதான் எல்லாம் பறந்துரும்.
அட, இதுக்கு தான் பேர் பீக்குளியல்ன்றது.
பீக்குழி சொல்லி ஏதோ கேள்விப்பட்டேன். அது மூத்திர குளிகள் ராதா. பீக்குழியில குளிச்சா அப்புறம் மனுஷன் கருப்பு முடியெல்லாம் பச்சையா போயிடும். பச்சை சாணியும் கொடுத்து இவனோட போய் விரைக்குது. சரி, சரி.
அடிப்போம். என்ன, இன்றைக்கு நான் அப்பா, இன்றைக்கு இதுக்கு போகணுமாடா அப்பா?
சரியா.
என்ன, ஸ்கூல்ல பொங்கலா?
பொங்கலா? ஓ, ஒருக்கா போகத்தான்டாக்கா. இனி சரியில்லை, பிறகு இதுல போட்டுட்டு பொங்கலுக்கு போகக்கூடாது. இனி அவங்கள நீ பிரச்சனை. நாங்க நம்ம வாய இப்படி மனங்க இது பிரச்சனை.
அது ரெண்டு இறைச்சி, என்ன இறைச்சி, என்ன ரெண்டு சுவிங்கத்தை சாப்பிட்டு போச்சு.
இல்லை, விடுவோம். பொங்கல் ரெண்டு மச்சம். சரியா.
சரி.
சரியா.
என்ன? ஸ்கூல் மச்சான்.
சரி, சரி.